சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், ஹமாஸ் ஹிஸ்புல்லா அமைப்பை அழித்த பிறகு போர் முடியும் இஸ்ரேல் அமைச்சர் சூளுரை, போர் கொடூரம், பட்டினியில் 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள், அமெரிக்கர்களை சுட்டுக் கொன்ற இஸ்ரேல், எல்லை மீறும் இஸ்ரேல், ரஷ்யாவிற்கு எதிராக உக்ரைனுக்கு 650 ஏவுகணைகளை அனுப்பும் பிரித்தானியா, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினர் இடையே கடந்த அக்டோபர் முதல் போர் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பை அழித்த பிறகுதான் போர் முடியும் என இஸ்ரேல் அமைச்சர் கூறியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே நடைபெறும் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் தீவிரமாக நடவடிக்கை எடுத்து வருகின்றன. எனினும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு இருதரப்பு சம்மதிக்காமல் தொடர்ந்து போரில் ஈடுபட்டு வருகின்றன. இதனால் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் பதட்டம் மீண்டும் அதிகரித்தது. இந்த நிலையில் போருக்கு நடுவே ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள காசா நகரில் உள்ள குழந்தைகளுக்கு போலியோ பாதிப்பு இருப்பது கண்டறியப்பட்டது. உலக சுகாதார அமைச்சகத்தின் வலியுறுத்தலை தொடர்ந்து போலியோ சொட்டு மருந்து கொடுப்பதற்காக போர் தற்காலிகமாக 3 நாட்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. இதற்கிடையே இஸ்ரேல் அரசு போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என இஸ்ரேல் மக்கள் சாலைகளில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவர்களை தடியடி மற்றும் எச்சரித்து போலீசார் தடுத்து வருவதால் பதற்றமான சூழல் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பினரை கூண்டோடு அழித்த பிறகுதான் போர் நிறுத்தப்படும் என இஸ்ரேல் நிதியமைச்சர் பெசலல் ஸ்மோட்ரிச் திட்டவட்டமாக கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பெசலல் ஸ்மோட்ரிச் கூறுகையில், பணைய கைதிகளை மீட்க ஒப்பந்தம் போட வேண்டும் என கூறப்படுகிறது. ஆனால் பலஸ்தீனத்தில் செயல்படும் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போன்ற பயங்கரவாத அமைப்புகளை கூண்டோடு அழித்த பிறகுதான் போர் முடிவுக்கு வரும் என கூறியுள்ளார். பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் தற்போது போர் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. போர் காரணமாக சுமார் 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் உணவின்றி தவித்து வருவதாக ஐநா எச்சரித்துள்ளது. காசாவில் மீண்டும் போலியோ அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது போர் தொடங்கியதிலிருந்து 90% காசா மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த மக்களுக்கு உணவு, குடிநீர், மருந்துகள் உள்ளிட்டவை கிடைக்கவில்லை. எனவே தொற்று நோய்கள் அதிகரித்துள்ளன. மறுபுறம் காசா குழந்தைகளிடையே போலியோ நோய் பரவல் தொடங்கியுள்ளதாக அமெரிக்கா, ஐநா கூறியுள்ளது. எனவே போர் நிறுத்தம் குறித்த கோரிக்கைகள் வலுக்க தொடங்கியுள்ளன. போர் காரணமாக சுமார் 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டதாக ஐநா எச்சரித்துள்ளது. ஐநா செய்தி தொடர்பாளர் ஸ்டீவன் டுஜாரிக் இதனை தெரிவித்துள்ளார். போரில் சிக்கிய பொதுமக்களுக்கு உணவு சமைத்து வழங்க 130 சமையல் கூடாரங்கள் செயல்பட்டு வந்தன. ஆனால் இஸ்ரேல் படைகள் தொடர்ந்து முன்னேறியதால் 130 சமையல் கூடாரங்களில் 70 கூடாரங்கள் காலி செய்யப்பட்டுவிட்டன. இதனால் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் 10 லட்சத்திற்கும் அதிகமான காசா மக்கள் பட்டினியால் அவதிக்குள்ளாகியுள்ளனர் என்று கூறியுள்ளார். நப்லஸ் வடமேற்கு கரைக்கு அருகில் உள்ள பலஸ்தீனிய கிராமமான பீட்டாவில் இஸ்ரேலிய படைகள் அமெரிக்க பெண் ஒருவரை சுட்டுக் கொன்றனர். துருக்கிய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்க ஆர்வலர் ஒருவரை இஸ்ரேலிய படைகள் அவரது தலையில் நேரடி தோட்டாவை கொண்டு சுட்டுக் கொன்றதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க அரசின் தோட்டாக்களால் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கொல்லப்பட்டுள்ளார். பலஸ்தீனிய செய்தி நிறுவனமான வஃபாவின் கூற்றுப்படி பலஸ்தீனிய விவசாயிகளை பாதுகாக்கும் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக செயல்பாட்டாளர் சர்வதேச ஒற்றுமை இயக்கத்துடன் தன்னார்வ தொண்டு செய்தார். ஐசனூர் எஸ்கி எய்கி என அடையாளம் காணப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 26 வயது என்றும் அவர் செவ்வாய்க்கிழமை வந்தடைந்தார் என்றும் அல் ஜசீரா வட்டாரங்கள் தெரிவித்தன. மேற்கு கரையில் உள்ள நப்லசுக்கு அருகிலுள்ள பீட்டா நகரில் நகரத்தின் வாராந்திர குடியேற்ற எதிர்ப்பு அணிவகுப்பின் போது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தொடர்ந்து துருக்கிய அமெரிக்க ஆர்வலர் ஐசனூர் எஸ்கி எய்ஹி கொல்லப்பட்டது குறித்து நப்லஸ் கவர்னர் காசன் டக்லாஸ் கருத்து தெரிவித்துள்ளார். 26 வயதான இவர் வாராந்திர போராட்டத்தின் போது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள நப்லஸ் நகருக்கு அருகிலுள்ள பீட்டாவில் இஸ்ரேலிய படைகளால் தலையில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இஸ்ரேல் அனைத்து சட்ட நடவடிக்கைகளும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று அவர் ஒரு அறிக்கையில் மேலும் கூறினார். மேலும் அவர் தெரிவிக்கையில், துப்பாக்கிகள் ஒரு பலஸ்தீனியர், ஒரு குழந்தை, ஒரு பெண் அல்லது எந்த நாட்டையும் வேறுபடுத்துவதில்லை. இப்போது அவள் உயிரிழந்து விட்டது. அவள் அமெரிக்க குடியுரிமை கொண்ட அமெரிக்க குடிமகன். அதாவது இஸ்ரேல் எல்லா எல்லைகளையும் கடந்து வருகிறது என்று ஆளுநர் தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிப்பு அரசுக்கு அனைத்து ஆதரவையும் நிறுத்துமாறு ஜனாதிபதி பைடனிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். ஏனெனில் ஆக்கிரமிப்பு அரசு மருத்துவமனைகள் மீது குண்டுவீச்சு மற்றும் குழந்தைகளை கொல்வதற்கும் அமெரிக்க பிரஜைகள் உட்பட வெளிநாட்டினரை கொல்வதற்கும் கடுமையாக உழைக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பில் அமெரிக்க தூதரகத்திடமிருந்து உடனடி கருத்து எதுவும் இல்லை. மேலும் இஸ்ரேலிய ராணுவம் அறிக்கையை பரிசீலிப்பதாக கூறியது. அடுத்து பலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சியின் தகவலின்படி காசாவில் நடந்து வரும் போலியோ தடுப்பூசி இயக்கம் இதுவரை 3,55,000க்கும் அதிகமான குழந்தைகளை எட்டியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போது தெற்கு காசாவில் கவனம் செலுத்தும் பிரச்சாரம் அடுத்த சில நாட்களில் தொடரும். அதன் இலக்கான 6,40,000 குழந்தைகளை என்கிளேவில் அடையும் என்று நிறுவனம் எக்ஸில் ஒரு இடுகையில் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் நாங்கள் முன்னர் அறிவித்தபடி தெற்கு காசாவின் சில பகுதிகளில் மருத்துவ குழுக்களின் நுழைவை ஒருங்கிணைக்க இஸ்ரேலின் இராணுவம் மறுத்துவிட்டதாக பலஸ்தீனிய சுகாதார அமைச்சகம் எச்சரித்துள்ளது.
மறுபுறம் ரஷ்யாவுடனான யுத்தம் தீவிரமடைந்து வரும் நிலையில் உக்ரைனுக்கு தொடர்ந்து உதவிகளை வழங்கும் முயற்சியில் பிரித்தானியா 650 ஏவுகணைகள் கொண்ட ஒரு தொகுப்பை அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது உக்ரைனின் போராட்டத்திற்கு பிரித்தானியா வழங்கும் புதிய நிதியுதவியாகும். ஜெர்மனிக்கு வருகை தர இருக்கும் உள்துறை செயலாளர் ஜான் ஹீலி உக்ரைனின் பாதுகாப்பிற்காக பிரித்தானிய அரசு 650 ஏவுகணைகள் அனுப்ப உள்ளதாக அறிவிக்க உள்ளார். உக்ரைன் பாதுகாப்பு தொடர்பு குழு நாட்டு பாதுகாப்பு அமைச்சர்கள் கலந்து கொள்ளும் உச்சி மாநாடு ஜெர்மனியில் உள்ள ராம்ஸ்டைன் நகரில் அமெரிக்க விமானப்படை தளத்தில் நடைபெறவுள்ளது. இந்த புதிய உதவி உக்ரைனின் விமானப்படைக்கு பாதுகாப்பை வலுப்படுத்துவதோடு பிரதமர் ஜெலன்ஸ்கியின் நாட்டிற்கு புதிய பிரித்தானிய அரசின் ஆதரவை உறுதிப்படுத்தும் என்று கூறியுள்ளார் ஹீலி. உக்ரைன் மக்களை, உள்கட்டமைப்புகளை மற்றும் நிலத்தை ரஷ்ய தாக்குதல்களில் இருந்து பாதுகாக்க இங்கிலாந்து தயாரித்த இந்த ஏவுகணைகள் உதவியாக இருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். உக்ரைன் போரில் கடந்த சில மாதங்களில் ரஷ்ய படைகள் மிகுந்த அழுத்தங்களை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த தீர்மானம் அவர்களுக்கு தேவையான ஆதரவை அளிக்கிறது. நேட்டோ மற்றும் ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு தொடர்ந்தும் ஆதரவு அளித்துக் கொண்டிருக்க இந்த புதிய பாதுகாப்பு உதவி தொகுப்பு உக்ரைனின் போராட்டத்தில் முக்கிய பங்கு வகிக்கலாம். பிரித்தானியா உக்ரைனுக்கு அனுப்புவதாக தெரிவித்துள்ள நிலையில் தற்போது பிரித்தானியாவை அடுத்து கனடாவும் உக்ரைனுக்கு ராக்கெட் குண்டுகளை அனுப்ப முடிவு செய்துள்ளது. குறித்த தகவலை கனடிய பாதுகாப்பு அமைச்சர் பில் பிளேயர் வெள்ளிக்கிழமை ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். ஜூன் மாதம் 2160 ராக்கெட் குண்டுகளை கனடா உக்ரைனுக்கு அனுப்பியுள்ளது. கனடா தம்மிடமுள்ள ராக்கெட் குண்டுகளில் 80,840 எண்ணிக்கையை உக்ரைனுக்கு அனுப்ப முடிவு செய்துள்ளது. அத்துடன் ஏவுகணைகளில் பயன்படுத்தப்படும் 1300 ஆபத்தான கருவிகளையும் உக்ரைனுக்கு அனுப்ப உள்ளது. கனடா அனுப்பியுள்ள CRV-7 rocket குண்டுகளானது உயிரியல் அல்லது அணு ஆயுதங்களை பொருத்தக்கூடியது என்றும் குறித்த குண்டால் டாங்கிகள், கட்டிடங்கள் அல்லது ராணுவ வீரர்கள் மீதும் தாக்குதலை நடத்த முடியும் என்றே நிபுணர்கள் தரப்பு தெரிவித்துள்ளது. இது மட்டுமின்றி 64 கவச வாகனங்கள் உட்பட பல்வேறு ஆயுதங்களை கனடா ஏற்கனவே அனுப்பி வைத்துள்ளது. 2022 பிப்ரவரி மாதம் ரஷ்யா ஊடுருவலை முன்னெடுத்ததன் பின்னர் சுமார் 3.3 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ராணுவ உதவிகளை முன்னெடுக்க கனடா உறுதியளித்திருந்தது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி ரஷ்யாவிற்குள் அதிரடியாக உக்ரைன் ஊடுருவலை முன்னெடுத்த பின்னர் ரஷ்யா அமைதி பேச்சுவார்த்தை குறித்து அடிக்கடி தங்கள் கருத்தை தெரிவித்து வருகிறது. மேலும் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யா எதிர்கொள்ளும் மிகப்பெரிய நெருக்கடி இதுவென்றே கூறப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.